Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன் அன்னையான என்னுடைய பெயரை சொல்லி உனக்கு அதிர்ஷ்டமான உனக்கு பிடித்த ஒரு எண்ணை தொட்டு அந்த எண்ணை பதிவிடு. இதோ உனக்கான வாக்கு தருகிறேன். உன் சங்கடங்கள் மாறிவிட்டது. இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். ஆனாலும் வாழ்வில் துன்பமே வராதா என்று கேட்காதே. துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும். ஆனால் நான் உன்னோடு இருப்பதால் உனக்கு அதை கடப்பது எளிதாகும். நீ என்னை தேடி என் சந்நிதிக்கு வருகிறாய். நீ வரும் முன்பே உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்க மாட்டேனா? நீ என் பிரியமான பிள்ளை அல்லவா? முன்ஜென்ம வினையினால் சிலவற்றை நீ அனுபவிக்க வேண்டியுள்ளது. ஆனால் உனக்கு துணையாக நான் இருப்பதால் எல்லாவற்றையும் நீ எளிதாக கடக்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. அதை மகிழ்ச்சியாக நீ அனுபவிக்க காத்திரு குழந்தையே. இதை யார் நம்புகிறார்களோ இல்லையோ, அதை பற்றிய கவலையோ தேவையோ இறைவனுக்கு ஒருபோதும் கிடையாது. ஆண்டவனின் கட்டளைப்படிதான் இங்கே எல்லாமும் நடந்து கொண்டே இருக்கும். இவ்வாழ்வும் அதன் போக்கில்தான் உள்ளது. அதன் போக்கில் மட்டும்தான் இழுத்து கொண்டு போகும். நாமும் முட்டி மோதி நகர்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். நான் இதன் பின்னால் வரமாட்டேன், இத்தோடு நின்று கொள்கிறேன், என்னால் இனி எந்த சங்கடத்தையும் வாழ்வில் ஏற்க வலிமை கிடையாது, போதும் வாழ்ந்தது என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஓர் இடத்தில் அமர்ந்து கொண்டாலும் சூரியன் உதிக்கும், இரவும் பகலும் மாறுகின்ற சுழற்சி நடக்கும், கடல் இயங்கும், வானம் மழையை பொழியும், பூமியில் தாவரங்கள் வளரும், சந்திரன் நட்சத்திரம் என இப்பிரபஞ்சத்தின் எதுவும் நமக்காக காத்திருக்கப் போவது இல்லை. இப்படி மரணத்தின் பிடிக்குள் சிக்கும் வரை இவ்வாழ்வின் இன்ப துன்பங்களை எல்லாம் மாறி மாறி கடந்தே தீர வேண்டும் என்பதே அழுத்தமான நியதி. அப்படி கடக்கையில் பிரச்சனைகள், சோகங்கள், கவலைகள், அரண்ட சூழ்நிலைகள், தாங்கிக் கொள்ள இயலாத ரணங்கள், வலியின் விளிம்புகளில் வாழ வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் மனிதனுக்கு ஏற்ப மாறி மாறி இங்கே உண்டாகிக் கொண்டேதான் இருக்கும். அந்த சூழலில்தான் பிரார்த்தனைக்கும் நமக்குமான தொடர்பாலும் அதற்கான முக்கியத்துவமும் உள்ளத்தில் அதிகமாக உண்டாகும். ஏனென்றால் மனிதனால் இயலாத எல்லாவற்றையும் இறைவனால் சாத்தியப்படுத்த இயலும் என்ற பூரண நம்பிக்கைதான் காரணம். இப்படியும் கூட சிலர் சொல்வார்கள், என்ன பிரார்த்தித்து என்ன பயன்? நான் கேட்டவைகள் கிடைக்கவும் இல்லை, எனது எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் இல்லை, ஏன் இத்தனை கால சோக வாழ்வு மாறவும் இல்லை. இப்படி பல காரணங்களை கூறி விரக்தியுற்று பேசுவதை காணலாம். சரி, அப்படியே பிரார்த்தனை செய்யாது இருந்திருந்தால் மட்டும் இந்நிகழ்வுகள் ஏதும் எம்மை விட்டு தூரமாக போயிருக்குமா? அல்லது அதை விட்டு நாம் தப்பி இருக்கலாம் என்ற உத்தரவாதம் ஏதும் நம் கையில் உண்டா?
அரங்கேறுவதையும் நடந்தேற இருப்பதையும் ஒருபோதும் இயலாமை கொண்ட இந்த மனித இனத்தால் நிறுத்திவிட முடியாது. அதனால் நம் சிந்தனைகளுக்குள் எட்டாத அளவுக்கான ஒரு சக்தி கொண்ட படைத்தவனிடம்தான் நாம் சரணடைய வேண்டும். அத்தகைய இறை சக்தியில் நாம் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை பற்றிய கவலையெல்லாம் இறைவனுக்கு கிடையாது. அவன் கர்மாக்களின் நிகழ்வுகளுக்கான தீர்வை அறிந்தவர். அதை நாம் முறையிட்டு அவனிடம் கேட்க வேண்டும் என்பதையும் விரும்புபவள். அதனால் நம் முறைப்பாடுகளை அவர் முன்னிலையில் சமர்ப்பிப்பதே சாலச் சிறந்தது. அதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு. யாரிடமும் தலை குனிந்து நிற்க தேவையற்ற ஒரு மகிழ்ச்சி. உதவி பெற்றதற்காக யாருக்கும் நாசுக்காக நன்றி செலுத்த தேவையற்ற நிரப்பமான மகிழ்ச்சி. நேர்மறையான நம்பிக்கை சக்தி தரும் மகிழ்ச்சி. இந்த நேர்மறையான சக்தியின் நம்பிக்கையே நம் துயரங்களை தாங்கும், தாண்டும் வலிமையை தரும். இதை முழுமையாக புரிந்து கொண்டால் இறை சக்தியின் மேல் நம்பிக்கை மேற்கொள்ளும். சில சமயம் சரியான பாதையில் எடுத்து வைக்கும் சிறு அடி கூட மிகப்பெரிய அடியாக அமையக்கூடும். நுனி நடையாகினும் அடி எடுத்து வைத்து ஆரம்பித்தலே சாலத்தகும். இப்போதெல்லாம் அடக்கத்தை விட ஆரவாரத்திற்கே அதிக மதிப்பும் மரியாதையும். சத்தமின்றி இருந்தால் சமுத்திரத்தை கூட குட்டை என்று சொல்லும் உலகம் இது. கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தமில்லையோ அதை போல நம்மை பற்றிய மற்றவரின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை. ஏமாற்றங்களை யாரும் எதிர்பார்ப்பது இல்லை. எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றங்களாகின்றன. கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படுபவனுக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை வாழ்பவருக்கே வழி தரும். தவறை மாற்றிக்கொள்பவருக்கே தலைமை பண்புகள் வரும். வயதை கடந்து வந்தவர் எல்லாம் அனுபவசாலிகள் கிடையாது. வழிகளில் வந்த வழிகளையெல்லாம் தாண்டி முன்னே வந்தவர்தான் அனுபவசாலி. காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் நடப்பது இல்லை. காரணத்தை புரிந்து கொண்டு ரணத்தோடு முன்னேறி வா. அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். சூழ்நிலை எப்போதும் ஒரு மனிதனின் விருப்பத்திற்கு ஏற்றதாக மட்டுமே அமைவது இல்லை. எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும் என் குழந்தையே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். படைத்தவன் நினைத்துவிட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் கிடையாது. உன் அன்னை நான் முடிவு செய்துவிட்டேன். நிச்சயம் உனக்கு நல்லதொரு மாற்றம் வந்தே தீரும். இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி கிடைக்கும். நீ எல்லாவற்றையும் சரி செய்ய போகிறாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாக சரியாகும். என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டு இரு. நீ வேண்டியபடி உனக்காக சில பிரச்சனைகளை சரி செய்து வைத்துள்ளேன்.
நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை நீ உயர்த்தப் போகிறாய். இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறுவாய். என் துணை உனக்கு உண்டு என் குழந்தையே. நீ மீண்டு எழும் அற்புதமான காலம் இது. சில விஷயங்களில் நீ கற்பனை செய்து கொண்டு இருப்பாய். கற்பனை கொள்வதில் தவறு இல்லை. ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. உனக்கு கற்பனையில் சுகமான இன்பத்தை மாயை என்று நிறைந்த தோற்றத்தில்தான் தரும். ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதுதான் நடக்கும். கற்பனையை நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே. எது எப்படி எப்பொழுது நடக்கும் என்று உனக்கு தெரியாது. உன் அன்னையான எனக்குத்தான் தெரியும். எல்லாம் நன்றாக நல்லதாகவே நடக்கும். நீ நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியோடு வாழ்வாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தைகள். அதனால் நிச்சயம் அதை நான் நிறைவேற்றுவேன். அதுவும் நீ என் செல்ல பிள்ளையல்லவா? உன்னை ஒருபோதும் நான் தனித்து விடமாட்டேன். உனக்கு பக்கபலமாய் நான் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் கையில் வைத்து என் உயிராய் வாழ வைப்பேன். எப்போது நீ என்னை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என் நாமத்தை உன் நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, அப்போதே உன் கர்ம வினைகளை நான் போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு. உன் அம்மா நான் இருக்கிறேன். அனைத்தும் உடனே நடந்துவிட்டால் ருசி இருக்காது. படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாக உயரப் போகிறாய். அம்மா நான் இருக்கிறேன் குழந்தையே. நிச்சயம் விடியும். காத்திரு, பொறுமையாக இரு, கலங்காதே. நான் என்றும் உன்னை கைவிடவே மாட்டேன். உனது கண்களிலிருந்து நீர் வழியக்கூடாது. என் மீது உன் பாரத்தை சுமத்தி விட்டாயல்லவா? பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? ஒவ்வொரு கதவும் மூடப்படும் போதும் மற்றொரு கதவு திறக்கும். மூடிய கதவை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் திறக்கும் கதவு தெரியாது. சில கதவை திறக்க முயற்சி அவசியம். சில கதவை திறக்க பொறுமை அவசியம். எந்த கதவையும் திறக்க தன்னம்பிக்கை அவசியம். என் தங்கமே, பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாதவை. ஆனால் எதையும் சாதிக்கும் ஆற்றல் அதற்கு உண்டு. உன்னை காப்பாற்றுவதற்காகவே உன் அன்னையான நான் இருக்கிறேன். உன் தவறை நீ உணர்ந்து என்னை காண வேண்டும் என்ற ஆவலோடு என்னை தேடி வந்த உன்னை காப்பாற்றுவதற்காகவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். குரு சேவை செய்து வந்த வம்சத்தில் நீ பிறந்ததனாலேயே நீயும் என்னை போன்ற குருவின் கடாட்சத்தை பெற்றாய். என்னை நம்பு, உன் அன்னையான நான் உன்னோடே இருக்கிறேன்.